அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி day two T N P S C group four டைப்பிங்கில் வந்து counselling முடிஞ்சு இன்றைக்கி வந்து டே ரெண்டு. இந்த டே ரெண்டு முடிவில் வந்து இன்னும் எந்தெந்த கேட்டகரியில் எவ்வளோ vacancy இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் ஆப்சன்டீஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து டோட்டலாக எத்தனை பேர் வந்து counselling அட்டன் பண்ணியிருக்காங்கன்னா, நானூறு பேரில் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து counselling அட்டன் பண்ணியிருக்காங்க. ஐநூறு பேர் வந்து ஆப்சன்ட். டோட்டல் vacancy ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழில் வந்து இது வரைக்கும் ஃபில்லான vacancy வந்து எழுநூற்றி எண்பத்தி நாலு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் இருக்கிறது வந்து ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு vacancy வந்து இன்னும் வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. கம்யூனிட்டி வைஸ் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரல் கேட்டகரி. ஜென்ரல் கேட்டகரியில் வந்து vacancy டோட்டலாக முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் ரிமைனிங் இருக்கிறது வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து நூற்றி ஒன்றில் அறுபத்தி ஒன்று வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் நாற்பது vacancy வந்து இருக்குது. ஜென்ரல் உமனில் வந்து நூற்றி முப்பத்தி ஒம்போதில் வந்து எண்பத்தி ஆறு வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் ரிமைனிங் இருக்கிறது ஐம்பத்தி மூணு. பிஎஸ்டிஎம்மில் வந்து இன்னும் பன்னெண்டு ஃபில் ஆகாமல் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசி ஜென்ரல். பிசி ஜென்ரலில் வந்து நூற்றி பதினாறு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு இது வரைக்கும். இன்னும் வந்து ரிமைனிங் வந்து ஃபில் ஆகாமல் இருக்கிறது நூற்றி எழுபத்தி அஞ்சு vacancy. பிஎஸ்டிஎம்மில் எழுபத்தஞ்சில் முப்பது ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து நாற்பத்தஞ்சு vacancy வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசி உமனில் வந்து நூற்றி பதினாறில் ஐம்பத்தி ரெண்டு வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் அறுபத்தி நாலு vacancy இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து முப்பத்தி ஒன்றில் பன்னெண்டு ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து பத்தொன்பது vacancy இருக்குது. நெக்ஸ்ட்டு எம்பிசி ஜென்ரலில் வந்து இரநூத்தி பதினெட்டில் தொண்ணூற்றி ஒரு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து நூற்றி இருபத்தி ஏழு vacancy ஃபில் ஆகாமல் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து எழுபத்தி ஒன்றில் முப்பத்தி மூணு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் ரிமைனிங் இருக்கிறது முப்பத்தெட்டு vacancy. நெக்ஸ்ட்டு எம்பிசி உமனில் வந்து தொண்ணூற்றி ஆறில் நாற்பத்தி நாலு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் ரிமைனிங் இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு vacancy. பிஎஸ்டிஎம் உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து இருபதில் ஒன்பது vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து பேலன்ஸ் இருக்கிறது பதினோரு vacancy. நெக்ஸ்ட்டு பிசிஎம். பிசிஎம் ஜென்ரலில் வந்து நாற்பத்தி ஆறில் ஒன்று ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து நாற்பத்தஞ்சு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் பதினெட்டு அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசிஎம் உமனில் வந்து பதினாலு vacancy அப்படியே தான் இருக்குது. பிஎஸ்டிஎம் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுவும் அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரலில் இருபத்தி ஒன்பது vacancy அப்படியே தான் இருக்குது. எட்டு vacancy பிஎஸ்டிஎம்மில் வந்து அப்படியே தான் ஃபில் ஆகாமல் இருக்குது. எஸ்சிஏ உமன் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு vacancy அப்படியே இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து பன்னெண்டு vacancy அப்படியே இருக்குது. நெக்ஸ்ட்டு எஸ்சி எஸ்சி ஜென்ரலில் இரநூத்தி நாற்பத்தி நாலில் பதினாலு ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து இரநூத்தி முப்பத்தெட்டு vacancy வந்து இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஐம்பதில் எட்டு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து பேலன்ஸ் இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு vacancy. உமனில் வந்து அறுபத்தி அஞ்சில் மூணு ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் இருக்கிறது அறுபத்தி ரெண்டு. உமன் பிஎஸ்டிஎம்மில் இருபத்தஞ்சில் ஒன்று ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து ரிமைனிங் இருக்கிறது இருபத்தி நாலு. நெக்ஸ்ட்டு எஸ்டி எஸ்டி ஜென்ரலில் நாற்பத்தி ஆறும் அப்படியே தான் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. எஸ்டி உமனில் வந்து ஒரு vacancy அப்படியே தான் இருக்குது. இன்னும் வந்து டோட்டலாக ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு vacancy வந்து இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்குது. டெய்லி வந்து கவுன்சிலிங்கோட முடிவுகள் வந்து தெரிஞ்சுக்க வீடியோ வந்து தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.